வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக கைகூடும். ஸ்ரீ அன்னையை வழிபடும் ஒரு அன்பர், அவர் வந்து ரொம்பவே ஸ்ரீ அன்னை மீது அளவுக்கு அதிகமாக அன்பை செலுத்தி வந்தார். ஸ்ரீ அன்னையிடம் முழுமையாக அவர் நம்பிக்கை செலுத்தி வந்தார். ஸ்ரீ அன்னையின் வழி நடப்பவர் கூட. அவர் ஒரு முறை பாண்டிச்சேரியில் சமாதி தரிசனம் செய்ய போனார். அதில் அவர் என்னென்ன ச தரிசனம் பண்ணும்போது அவர் உணர்ந்தார் என்பதை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அரவிந்தர் சமாதி அருகே வந்தவுடன் என்னை அறியாமல் நான் விசும்பத் தொடங்கினேன். ஏன் என்று எனக்கு தெரியல. சமாதி மீது தலை வைத்து ஸ்ரீ அன்னையின் மடி மீது இருப்பது போல் எண்ணி எனது மனசுமையை கூறி ஆறுதல் பெற்றேன். மனசுமை பெருமளவு குறைந்த நிலையை நான் உணர்ந்தேன். சமாதி அருகே செல்லும் பொழுது ஜென்ம ஜென்மமாக தொடர்பு கொண்ட ஜீவன்களுக்கு ஏற்படுவது துக்கமே. பரிசுத்தமான ஒரு நேயத்தின் பிரியத்தின் வெளிப்பாடு அது. திட்டமிட்டு நடக்கக்கூடிய காரியமில்லை. ஸ்ரீ அன்னை அம்மா, நீங்கள் இந்த சமாதிக்குள்ளே தான் இருக்கிறீங்களா அம்மா என்று கூறி என் துக்கம் மீறி எனக்கு சமாதியில் தலை வைத்து படுக்கும் பொழுது அழுது கொண்டே இருந்தேன். என்ன அறியாமல் என் கண்களிலிருந்து நீர் வடிந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது ஒரு வைப்ரேஷன் வந்து நான் உணர்ந்தேன். சமாதியில் வந்து அந்த வைப்ரேஷனை என்னால் உணர முடிந்தது. ரொம்பவே எனக்கு வந்து அதை எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை. நிறைய அன்பர்கள் வந்து வைப்ரேஷனை சமாதி மேல் மேல் விழுந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது வைப்ரேஷனை உணர்ந்து இருப்பார்கள். நானும் அப்படித்தான் உணர்ந்தேன். நம்ம அம்மாவை நம்ம பார்க்க போகிறோம், நம்ம அம்மாவை அப்பா அப்பாவை பார்க்க போகிறோம் என்ற எண்ணத்துடன் நான் சென்னையிலிருந்து பயணித்தேன். சமாதி கிட்ட வந்ததும் மனம் வந்து இதயம் வந்து துடித்து கொண்டே இருந்தது. ஆவல் தலைக்கு மீறி அந்த ஆவல் வந்து அம்மாவை பார்க்க போகிறோன்ற சந்தோஷம், பூரிப்பு மனம் நிறைந்து இருந்தது. சமாதியை பார்த்ததுமே தாழ முடியாத கஷ்டங்கள் அழுகையாக வெளிவந்தது. எனக்கு ஆதரவு அளிக்க உங்களை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை அம்மா. என்னுடைய பிரார்த்தனையை உங்கள் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நான் இங்கே வர்றதுக்கு ரொம்ப நான் கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுடைய அழைப்பு இருந்ததினால்தான் நான் இங்கே வந்து உங்களை தரிசிக்க முடிகிறது என்று விம்பி விம்பி அழ ஆரம்பித்தேன்.
துடிக்கும் இதயத்தின் கேள்விக்கு பதிலாக வெடித்து வருவது அழுகைதான். வாய் விட்டு அழ முடியாத இடம், அமைதியான சூழல், எல்லோரும் மௌனமாகவே அங்கு இருக்கின்றன. ஸ்ரீ அன்னையை உயிருடன் பார்க்க முடியாதது போனா போன ஆனால் பல ஜென்மங்களாக ஸ்ரீ அன்னையுடன் தொடர்பு கொண்ட ஜீவன்களுக்கு மட்டுமே இந்த இந்த உருக்கம் ஏற்படும். தாயை காணாத குழந்தை திடீர்னு தாயை பார்க்கும் பொழுது அது எப்படி பாசத்தால் தாயோட மடியில் படுத்து தாய்க்கு முத்தம் கொடுத்து எப்படி பாசத்தோடு துடிக்கும் ஒரு சிறு குழந்தை, அதுபோல தான் நான் மாறினேன். என் தாயை பார்க்கும் போதும் தந்தையை பார்க்கும் பொழுதும் அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு பூரிப்பு. அது வந்து நான் எப்படி வெளியில் சொல்லவே என்னால் முடியாது, அந்த அளவுக்கு அதை விவரிக்க முடியவில்லை என்னால் என்று அந்த அன்பர் சொல்கிறாரு. சமாதி தரிசனத்தில் நான் வந்து முழு நிறைவை பெற்றேன். என்னுடைய துக்கம் வந்து மனதில் சுமந்து கொண்டு வந்தேன். சமாதி மீது விழுந்து நான் வந்து என் துக்கத்தை எல்லாம் கொட்டி தீர்த்து எழுந்த பிறகு மனம் வந்து லேசானதை என்னால் உணர முடிஞ்சது. நான் இருக்கிறேன் உன்னை பார்த்து கொள்ள என்று என் தாய் என்னிடம் சொல்வது போலவே, கவலைப்படாமல் போ, உன்னுடனே நான் இருக்கிறேன், உனக்கு பாதுகாப்பாகவும் வழித்துணையாகவும் வருகிறேன் என்று ஸ்ரீ அன்னையே என்கிட்ட சொல்வது போன்ற உணர்வு எனக்கு வந்தது. சமாதி தரிசனம் பிரிய முடியாத மனம். ஆசிரமத்தை விட்டு வெளியவே என்னால் வரவே முடியலை. இப்படியே நம்ம இருந்துடலாமா, இங்கேயே நம்ம தங்கிடலாமான்ற உணர்வு. ஆனால் முடியுமா, அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்குமா என்றெல்லாம் பலவிதமான கேள்விகள் என் மனசில் இருந்தது. எல்லாற்றையும் தாங்கி இந்த வாய்ப்பை அடிக்கடி கொடுக்கணும் மதரம்மா, உங்களை நான் அடிக்கடி வந்து பார்க்கணும் என்று நான் வேண்டிக் கொண்டேன். அந்த ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதியை பார்க்கும் பொழுது எல்லா அன்பர்களுக்கும் ஒருவித தவிப்பு தவிப்பு மனசில் இருக்கும். சமாதி கிட்ட உள்ள நெருங்க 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 நமக்கு வந்து மனம் வந்து பரவசமாகும். நம் தாயை நாம் பார்க்க போகிறோம். எப்படி சின்னது குழந்தைங்க வந்து ஓடி சென்று அம்மா என்று கட்டி அணைத்து தழுவி கொள்வார்களோ, அதுபோல ஒவ்வொரு அன்பர்களுக்கும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பார்க்கும் பொழுது அவங்க சமாதியில விழுந்து அவங்க வந்து மனநிறைவை பெறுகின்றார்கள். விழுந்து அவங்க பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செஞ்சுட்டு அவங்க எழுந்திருச்சு வரும் பொழுது அவங்களுக்கு அழுக வரலை.
மனசில் வந்து பாரமாக அப்படியே சுமந்துட்டு வருவாங்க பாரத்தை. விழுந்து எழுந்திரிச்ச பிறகு பாரமெல்லாம் எங்கே போச்சு, கவலையெல்லாம் எங்கே போச்சு என்று அவங்க மனசே அவங்க கேள்வி கேட்டுப்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதி தரிசனம் இருந்ததாக அந்த அன்பர் கூறினார். சமாதி தரிசனம் காண்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ மனவேதனைகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது சமாதி தரிசனம் செய்து கொள்வது சிறப்பு. அடிக்கடி சமாதி தரிசனம் போக முடியலன்னா நீங்கள் வந்து விசேஷ நாள் வருது இல்லைங்களா, ஸ்ரீ மகா சமாதியான நாள், ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னை மகா சமாதியான நாள், சித்தி பெற்ற நாள், அவங்க வந்து ஆசிரமம் வந்த நாள், இந்த மாதிரி விசேஷ நாளில் கூட எடுத்தெறிஞ்சு நம்ம சமாதி தரிசனம் பண்ணுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்துமே பனி போல விலகும் என்பதை இந்த பதிவில் நான் பதிவிடுகிறேன். எவ்வளோ அந்த அன்பருக்கு எவ்வளவோ மனசில் இருந்த கஷ்டத்தை இறக்கி வச்சு அவர் வீட்டுக்கு திரும்பும் பொழுது மன நிறைவோடு, அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், அவங்க பார்த்துப்பாங்க, இனி நான் எதை பற்றியும் கவலைப்பட போகிறதில்லை, எனக்கு எந் இருந்த கவலையெல்லாம் போய்விட்டது என்ற மன நிறைவோடு அவங்க வந்து பஸ்ஸில் பயணித்தார்கள். இந்த பதிவை வந்து அந்த அன்பர் வந்து அனைத்து அன்பர்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று அவங்க வந்து இதை பதிவிட்டிருக்காங்க, லெட்டர் மூலம் தெரிவிச்சிட்ருக்காங்க. நமக்கும் வந்து நம்மளும் ஸ்ரீ அன்னையின் அன்பர் தானே, நம்மளும் இந்த சமாதி தரிசனம் பண்ணும்போது இந்த உணர்வுகளை கண்டிப்பாக உணர்ந்திருப்போம் என்பதை இந்த பதிவில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.